So in this Inba Oorthi YouTube channel, we are doing our food giving. We are giving lunch and breakfast, most important food webs in our life. So we are doing this same in the next year, but we are giving this as special. This is the third day of this year. This is the third day we are giving breakfast and lunch. So this is the third day and the last day. We are giving this lunch only for the people's help, to resume their hunger. If they don't have any hunger, we don't have any problems. This is only for the little small festival that is happening in the Murugan Kovil.
அனைவருக்கும் எமது இன்ப ஊர்தி சேனல் சார்பாக நாம் எமது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இன்று மூன்றாவது நாளாகவும் எமது இந்த நற்பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று காலை ஆகாரத்தையும் மதிய ஆகாரத்தையும் கொடுப்பதற்காக நாம் தீர்மானித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இன்று கூட ஒரு லீவு நாள் என்பதால் நிறைய அடியவர்கள் தூர பிரதேசங்களிலிருந்து எமது மண்டூர் முருக பெருமானை நோக்கி நடைபவனியாக வருவதை நாம் அவதானிக்க முடிந்தது. இன்று நாம் இதை நிறைவு செய்கின்றோம் என்றோடு இதற்கு எமக்கு பல வழிகளிலும் ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் வழங்கி எம்மோடு இருந்து உதவி இவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் பாண்டிருப்பு இருந்து மண்டூர் தரிசனத்துக்காக வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு கோயில் ஆலயத்தை சென்றடைஞ்சிடுவோம். உங்கள் அன்னதான ஏற்பாட்டுக்கு மிகவும் நன்றி, இங்கே செய்த ஏற்பாடுகளுக்கு. அடுத்த நபர் எங்களை பெரிய நீலாவணையிலிருந்து, துறநீலாவணையிலிருந்து கேட்கிறார். அவரோட அவரு கதைப்பார் கொஞ்சம் கூட.
வணக்கம். நாங்கள் கதிர்காம முருகனுடைய பாத யாத்திரையை இன்றைக்கு நாங்கள் மேற்கொண்டு அதிகாலையிலிருந்து எங்களோட பயணத்தை மேற்கொண்டு நாங்கள் இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கோம். வார வழி எங்கிலும் தாக சாந்திகளும் உணவுகளும் அடியார்களுக்காக தயார் செய்து இருக்கின்றார்கள். முருகன் அடியார்கள் இன்னும் எத்தனையோ ஆலயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்று அடியார்களும் பாத யாத்திரை சென்று தங்களுடைய கர்ம வினையை கழிக்க வேண்டும். அந்த வகையில் வரும் அடியார்களுக்காக இந்த தாகசாந்தி மற்றும் காலை உணவுகளை வழங்குகின்ற அடியார்கள் அனைவருக்கும் முருகன் அடியார் எனும் வகையில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு செய்கின்றவர்களுடைய சேவை அடுத்த வருடம் மென்மேலும் சிறப்பாக பெரிய அளவில் இருக்க வேண்டும் என என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நன்றி.
நாங்கள் கல்முனை நற்பட்டி முன்ன என்ற கிராமத்தை இருந்து மண்டூர் முருகனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். காலையில் 3 மணி கிளம்பி 4 மணிக்கெல்லாம் வழிக்கிட்டேன் நாங்கள். எங்களோட ஒரு பிள்ளையார் கோயில் இருந்து வழிக்கிட்டேன் நாங்கள். நான் இப்போ பாலமுனைக்கு வந்துட்டோம். இன்னும் சிறிது நேரத்தில் போய் மண்டூர் முருகனை போய் சேர்ந்துடுவோம். சேர்ந்து மத்தியானம் 12:30க்கு பூசை பார்த்துட்டு திரும்பவும் திரும்பி போவோம் நாங்கள். களைப்பாவும் இருக்கு. முருகனை கூப்பிட்டு கூப்பிட்டு வாரோம் நாங்கள்.
எத்தனை மணி காலையில் வலிக்கிட்டீங்க?
காலையில் 4 மணி.
4 மணிக்கு வலிக்கிட்டீங்க. தூரம் இல்லையா நடந்து வர? 4 மணிக்கு வலிக்கிட்டு வாரீங்க தொடர்ந்து.
உறைகின்ற வேலன் வடிவேலன் கண்டோரை கரையேற்றும் பாலன் எங்கள் பாலன் தினம் வந்து துதித்திட துயர் தீர்ப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான். மண்டூரில் உறைகின்ற வேலன் வடிவேலன் கண்டோரை கரையேற்றும் பாலன் எங்கள் பாலன் தினம் வந்து துதித்திட துயர் தீர்ப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான். கப்புகனார் பூசை ஏற்கும் கதிர்வேலவன் நெஞ்சில் வஞ்சமற்ற அடியவரின் துணையானவன். கப்புகனார் பூசை ஏற்கும் கதிர்வேலவன் நெஞ்சில் வஞ்சமற்ற அடியவரின் துணையானவன். எப்பொழுதும் அடியவர்க்கு வடிவேலவன் எளிதானவன் எளிதானவன். வள்ளி வனக்குரத்தி மனக்கோயில் பதியானவன் பதியானவன். மண்டூரில் உறைகின்ற வேலன் வடிவேலன் கண்டோரை கரையேற்றும் பாலன் எங்கள் பாலன் தினம் வந்து துதித்திட துயர் தீர்ப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான் தீராத பிணி போக்கியமை காப்பான்.
ஆவணியில் அடியவர்கள் அலை மோதுவார், அவன் அருள் வேண்டி தொழுதேற்றி தினம் கூடுவார். ஆவணியில் அடியவர்கள் அலை மோதுவார், அவன் அருள் வேண்டி தொழுதேற்றி தினம் கூடுவார். காவடிகள் ஆடி வந்து பதி சேருவார், பதி சேருவார், பதி சேருவார். அருள் காட்சியினை கண்டு மனம் நிறைந்தேகுவார், நிறைந்தேகு.